கையில் நல்லா எண்ணெய் தடவிட்டு நம்ம பிரண்டை க்ளீன் பண்ணலாங்க. நாலு பக்கமாக இருக்க தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். அது நம்மளுக்கு வரலன்னா கத்தி வச்சு கூட க்ளீன் பண்ணிக்கலாங்க. துளுராக இருக்கிறதுக்கெலாம் வந்து நம்ம க்ளீன் பண்ண தோல் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதை அப்படியே போட்டு நல்லா வதக்கிட்டால் போதும். அதே மாதிரி முத்தலாக இருக்கிறது நம்ம எடுக்க வேண்டாம். இது நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதங்கணும். இன்னும் கூட கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். 3 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். தனியாக வச்சுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. உளுந்து சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் முழு உளுந்து காலி ஆகிடுச்சு, அதனால கொஞ்சம் இந்த உளுந்து தான் இருக்குது, இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்லுப்பு. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த பிரண்டை நல்லா அரைஞ்சதுக்கப்புறமா நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். சூடாக சாதம், இது கூட Pirandai Thuvaiyal. பிரண்டையோட பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் இருக்கவங்க, இன்ஜுரிஸ், ஃப்ராக்சர்ஸ் எதுனா இருக்கவங்கலாம் இதெல்லாம் கண்டிப்பாக சாப்பிட்ணும். நம்ம ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம உடம்பை வலுப்படுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முதுகு வலி, கை கால் வலி அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்கள கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் நம்ம செஞ்சு பார்க்கணும் இந்த மாதிரிலாம்.